உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, பிள்ளையார் பதினைந்து பெண்களை திருமணம் செய்து கொண்டதாக புராணம் சொல்கிறது. வடக்கு இந்திய புராணங்களில் இந்த குறிப்பு காணப்படுகிறது. அந்த பதினைந்து தர்ம பத்தினிகள் சித்தி, புத்தி, வல்லமை, மோதை, பிரமோதை, சுமகை, சுந்தரி, மனோரணம், மங்களை, கேசினி, சாந்தை, சாருகாசி, சுமத்திரை, நந்தினி, காமதை. அன்பர்கள் இந்த கருத்தை நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் தியானம் செய்து வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையும் முடிவுக்கு வரும். கணபதியினுடைய அருளாசி இருந்தால் தடைகளை சுலபமாக வெல்லலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷத்தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை ஏழாவது நாள். இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள். மதுரை செல்லாத்தம்மன் விழா தொடக்கம். திருத்தணி முருகன் பால் அபிஷேக், சங்கரன் கோவில் கோமதியம்மன் மலர்பாவாடை தரிசனம், கூரத்து ஆழ்வார் திரு நச்சன திருநட்சத்திரம் சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி சஷ்டி காலை பத்து முப்பத்தி ஆறு வரை, அதற்கு பிறகு சப்தமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் இரவு ஒன்பது ஏழு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் பூராட்டு புரட்டாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சர்க்கரை நோயை தடுக்க. சர்க்கரை நோய் எல்லோருக்கும் வருவதில்லை. சர்க்கரை நோய்க்கு காரணமானவர்கள் சுக்கிர பகவான் ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்துக்கு ஆறாவது இடம் சுக்கிரனுடைய வீடாக அமைந்திருந்தார். அதாவது ஆறாவது வீட்டிலே சுக்கிரன் நட்பு உச்சம் பெற்று அமர்ந்தால் அந்த ஜாதகரை சர்க்கரை நோய் தாக்கும். இவ்வாறு ஜாதகம் அமைந்தவர்கள் செல்வ நிலையில் வாழ்வார்கள். ஆனால் சர்க்கரை நோய் தாக்கும். சர்க்கரை நோய் பணக்காரர்களை குறிவைத்து தாக்கும் ரகசியம் இதுதான். மேற்கண்டவாறு ஜாதகம் அமைய பெற்றவர்கள் சர்க்கரை நோய்க்கு ஆளானவர்கள். அவர்களுக்கு உரிய பரிகாரம், முதலாவது லக்னத்துக்கு ஆறிலே சுக்கிரன் அல்லது ஆறாம் வீடு சுக்கிரனாய் அமைய பெற்றவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வாழ்நாள் முழுவதும் தவறாமல் விரதம் இருந்து வந்தால் சர்க்கரை நோய் கட்டுப்படும். இரண்டாவது பரிகாரம், இருபத்தி ஏழு மொச்சை பயிரை எடுத்து அதை வெள்ளை துணியிலே முடிந்து தலையணைக்குள் வைத்து தைத்து விட வேண்டும். அந்த தலையணையை சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர் தொடர்ந்து உபயோகப்படுத்தி வர வேண்டும். தொண்ணூத்தி ஓராவது நாள் காலையிலே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவரை கிழக்கு நோக்கி அமர வைத்து திருஷ்டி சுற்றி அந்த தலையணையை ஓடும் தண்ணீரில் அல்லது கண்மாயில் போட்டுவிட வேண்டும். இப்படி செய்வதால் சர்க்கரை நோயின் தாக்கம் குறை. மூன்றாவது பரிகாரம், வாரம் இருமுறை மொச்சை பயிறு குழம்பு வைத்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு சர்க்கரை நோயின் தாக்கம் குறை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ இந்த பதிவு அவர்களுக்கு பகிர்ந்து அவர்களை காப்பாற்றி உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம், அதாவது தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து லக்ன வாரியாக பார்த்து முடித்தோம். மேலும் பலவிதமான கிரக அமைப்புகள் எந்தெந்த தொழிலை எடுத்து வந்து சேர்க்கும் என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். யாருக்கு பலசரக்கு வியாபாரம் அமையும்? லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதி குரு சுக்கிரன் வீடுகளில் நிற்க அல்லது புதன் சாரத்தில் நிற்க, பத்தாம் அதிபர் புதனாகி குரு குருவுடனும் சுக்கிரனுடனும் கூடி நான்காவது வீட்டில் இருக்க பல சரக்கு வியாபாரம் உண்டாகும். நான்காம் அதிபரும் பத்தாம் அதிபரும் பரிவர்த்தனை செய்து கொண்டாலும் இது பலிதமாகும். ஒன்பது பதினொன்னு ஆகிய அதிபர்களோடு கூடி பலம் பெற்றிருந்தாலும் பல சரக்கு வியாபாரம் செய்வீர்கள். யாருக்கு டூரிசம் வாகனம் தொழில் அமை. பத்தாம் அதிபர் சுக்கிரனாக மாறி நான்காவது வீட்டிலே இருக்க வாகன தொழில் அமை. நான்காம் வீட்டு அதிபர் பத்திலே நிற்க அதனுடன் சுக்கிரன் பலம் பெற்றிருக்க அவர்களுக்கும் டூரிசம் வாகன தொழில் அமை. யாராருக்கெல்லாம் பள்ளிக்கூடம் கல்லூரியை வைத்து தொழில் நடத்த முடியும் என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி பத்திலே நிற்க அவர்களுக்கு பள்ளிக்கூடம் கல்லூரி போன்ற நிறுவனங்களை கட்டி காப்பாற்றி அதிலே சம்பாதிக்கின்ற வல்லமையை கொடுக்கும். ஐந்தாம் அதிபர் பத்திலே இருக்க பத்தாம் அதிபர் இரண்டிலே இருக்க பள்ளிக்கூடம் கட்டி அதனை தொழிலாக செய்வீர்கள். இரண்டாம் அதிபர் பத்திலே நிற்க அல்லது பத்தாம் அதிபர் இரண்டிலே நிற்க வாயால் பேசியே சம்பாதனை செய்வீர்கள். நாளைய தினம் பதினோராவது பாவம் எப்படி இருக்கும், அதை எப்படி கணிக்க வேண்டும், அதன் மூலம் எப்படி பிறருக்கு ஜோதிட வழிகாட்டுதலை காட்ட முடியும் என்பதையெல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மூன்று விதமான பெயர்ச்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நடக்க இருக்கிறது. முதலாவது பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, இரண்டாவது பெயர்ச்சி குரு பெயர்ச்சி, மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி என்று ஆக மொத்தம் மூன்று விதமான பெயர்ச்சிகள் இந்த வருடத்திலே நடக்க இருக்கிறது. அதனால் கோட்டீஸ்வர யோகத்தை பெறும் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். சனி, குரு, ராகு, கேது இந்த பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்கள் கோட்டீஸ்வரர் ஆவதற்கு பெரும் வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளை குறித்து விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்கள் இடங்களை மாற்றுவது வழக்கம். இந்த ஆண்டின் சிறப்பாக சனி, குரு, ராகு கிரகங்களின் பெயர்ச்சி ஒரே ஆண்டில் நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டின் பணக்காரராய் மாறப்போகும் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளை குறித்து தெரிந்து கொள்ளலாம். முதலிலே ரிஷபராசி. பொதுவாக ஆடம்பரத்தையும் வசதி வாய்ப்புகளையும் விரும்பக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். உங்களுக்கு இந்த ஆண்டிலே அதிக அளவிலே பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சாதகமான காலநிலை உருவாகும். உங்களுடைய கடின உழைப்பால் நிதிநிலை முன்னேற்றத்தை காண்பீர்கள். அனைத்து விதமான வெகுமதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயங்களில் அபரிதமான யோகங்களை பெறுவீர்கள்.
நல்ல வாய்ப்புகளும் அதன் மூலம் நல்ல யோகங்களும் உண்டாகும். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களை எடுத்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றி காண்பீர்கள். வேலைகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அதன் மூலம் வெற்றி பெறுவதோடு ஆதாயத்தையும் பெறுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். செல்வங்களை கட்டுப்படுத்துவது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. முதலீடு மற்றும் சேமிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதன் மூலமாக நல்ல பண வரவு உண்டாகும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு முழுவதும் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையும். அதிக அளவிலான செல்வத்தை சேமிப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் அதனை தீர்ப்பதற்கு சரியான வழியை கண்டுபிடிப்பீர்கள். திட்டமிட்டு கடினமாக உழைப்பதன் மூலம் நல்ல பலனை பெறுவீர்கள். முன்னேற்றம் வளர்ச்சி உங்கள் வசமாகும். திடீர் பண வரவுகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு முழுவதும் அமோக நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் ஏழரை சனியிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய போகிறீர்கள். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் அமோகமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடின உழைப்பிற்கு நற்பலனை பெறுவீர்கள். நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல பலனை பெறுவீர்கள். நம்பிக்கை மற்றும் ஒழுக்கத்தால் முன்னேற்றத்தை காண்பீர்கள். மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை கடக்கப் போகின்றார். உங்களுடைய திட்டமிடல் மற்றும் தனித்துவமான செயல்பாடுகள் வெற்றியை காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபகரமான பலன்களை அடைவீர்கள். ஏழரை சனி உச்ச சனியான ஜென்ம சனியை கடந்து கொண்டிருப்பதால் நற்பலன்கள் உண்டாகும். புத்திசாலித்தனமான முடிவு எடுப்பதும் செயல்படுவதும் நல்லது. உங்களுடைய படைப்பாற்றல் மகிழ்ச்சியை மற்றும் ஆதாயத்தை பெறும் வாய்ப்பு உருவாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கூடுதலாக மாத பலனும் ராசி பலன்களும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாய் திகழுகின்ற rasipalan என்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். குடும்பத்தாருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் சிறு ஆதாயமும் உண்டு. எதிர்ப்புகள் இறுதியில் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரரோடு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் உத்தியோகத்தில் இறுதியில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் சிறு ஆதாயமும் உண்டு. எதிர்ப்புகள் இறுதியில் அடங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரரோட கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இறுதியிலே சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டியை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டியை சமாளிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகள் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடி. தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். பல பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவில் சிலர் தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பணப்பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்லெண்ண எல்லாம் நடக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்லெண்ண எல்லாம் நடக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதுதல்கள் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதுதல்கள் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவை. பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை விட்டுக் கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாத அவதிக்கு உள்ளாவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களை விட்டுக் கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள்.
மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர் உங்கள் நிறை குறைகள் எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை செலுத்தும் போது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அனுமன் சாலிசா மற்றும் சுந்தரகாண்டம் பாராயணம் கண்டிப்பாக தேவை. அவைகளை பாராயணம் செய்வதன் மூலமாக கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நினைவாகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தி வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவு நினைவாகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.